கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 122ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆராதனைக்குரியவர். இந்த வசனம் தாவீது என்ற ஒரு ராஜா சொன்ன வசனம். தேவனுடைய ஆலயம் என்றால் இந்த ராஜாவுக்கு மிகவும் பிரியம். ஆகவே தான் இந்த வசனத்திலே அவருடைய இருதயத்தின் ஆழத்திலே தேவனுடைய ஆலயத்தை பற்றி என்ன இருக்கிறது என்று தெளிவாக சொல்லுகிறார். தேவனுடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது அவர் மகிழ்ச்சியாயிருந்தார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுடைய ஆலயத்திற்கு போக வேண்டும், போவோம் என்று சொன்னால் நம்முடைய இருதயத்தின் ஆழம் எப்படி இருக்கிறது அது நமக்கு தான் தெரியும். நாம் மகிழ்ச்சியாய் இருந்தோமானால் நிச்சயமாகவே தேவனோடு நம்முடைய உறவு நெருக்கமாக இருக்கிறது, சரியாக இருக்கிறது என்று பொருள்படும். இல்லாவிட்டால் நாம் தேவனோடுள்ள உறவை நாம் சரிப்படுத்தும் பொழுது தேவனுடைய ஆலயத்திற்கு செல்லும்போது செல்ல வேண்டும் என்றால் நமக்கு மகிழ்ச்சியாக காணப்படும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையாக நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, தேவன் தந்த இந்த ஓய்வு நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் மகிழ்ச்சியோடு கர்த்தருக்கு ஆராதனை செய்ய, தேவனுடைய ஆலயத்திற்கு மகிழ்ச்சியோடு வருவதற்கு தேவன் எங்களுக்கு உதவி செய்கிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமேன். God bless you.